பைசன் திரைப்படத்தை ரசிகர்களுடன் பார்க்க திடீரென வந்த கதாநாயகன், நாயகிகள். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கிய பைசன் திரைப்படம் வெளியாகி பல்வேறு திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் பூந்தமல்லி அடுத்த குமரன் சாவடியில் உள்ள தனியார் திரையரங்கில் படத்தின் கதாநாயகன் துருவ் விக்ரம், கதாநாயகிகள் அனுபமா பரமேஸ்வரன், ரஜிஷா விஜயன் ஆகியோர் ரசிகர்களுடன் அமர்ந்து திரைப்படத்தை கண்டுகளித்தனர். திரைப்படம் முடிந்தவுடன் ரசிகர்கள் எழுந்து செல்ல முயன்றபோது திடீரென படத்தின் கதாநாயகன் மற்றும் கதாநாயகிகள் ரசிகர்கள் முன்பு தோன்றி அவர்கள் மத்தியில் திரைப்படம் குறித்து பேசினார்கள். இதையடுத்து திரைப்படம் முடிந்தவுடன் ரசிகர்கள் வெளியே செல்லாமல் நடிகர்கள் வந்திருப்பதை பார்த்தவுடன் அவர்களுடன் வீடியோ எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் துருவ் விக்ரம் ரசிகர்கள் முன்பு செல்ஃபி வீடியோ எடுத்துக்கொண்டார். திரைப்படம் முடிந்தவுடன் திடீரென ரசிகர்கள் மத்தியில் படத்தின் கதாநாயகன், கதாநாயகிகள் தோன்றியது ரசிகர்கள் மத்தியில் இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
சின்ன சின்ன சீனி கல்லு சிரிச்சு காட்டு.
Music, we also have our music director Nivas. நினைக்கிறேன். Please watch our films. எல்லாரையும் கூட்டிட்டு இந்த தீபாவளிக்கு போய் பாருங்க. Thank you, thank you so much. And அந்த கஷ்டப்பாடு எல்லாமே இந்த அன்புக்காக தான். Thank you so much. என்னால வேர்ட்ஸ் கூட சொல்ல முடியாது இப்போ நமக்கு கிடைக்கிற ஹாப்பினஸ் எவ்வளோன்னு.